அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை வியாதியில் ஏற்படுற புண்ணை பற்றி பார்ப்போம். இப்போ சர்க்கரை வியாதியில் புண்ணு வருது அப்படின்னா என்னென்னலாம் டெஸ்ட்டு பண்ணணும், என்ன மாதிரி மெடிசன்ஸ் எடுத்துக்கணுன்றதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ சர்க்கரை வியாதியில் ஒருத்தருக்கு புண்ணு வந்துருச்சு, என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா, ஜென்ரலாக ஃபார்முலா என்னென்ன டெஸ்ட் பேசிக்னா ஃபாஸ்டிங் சுகர் பார்க்கணும், அதுக்கப்புறம் யூரின் கம்ப்ளீட் பார்க்கணும், HbA1cன்ற 3 months once sugar பார்க்கணும். இது மூணுமே கம்பல்சரியாக பார்க்கணும். அதை விட மெயினான விஷயம், மதுமேகத்தில் புண்ணு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டிய டெஸ்ட்டே வந்து இன்சுலின், ஃபாஸ்டிங் இன்சுலின் லெவல் பார்க்கணும். ஃபாஸ்டிங் இன்சுலின் லெவல் வந்து 5க்கு மேலே இருக்குது, 5க்கு மேலே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ப்ளைன் சித்தா மெடிசன்ஸ் எடுத்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். 5 பாயிண்ட்டுக்கு கீழே இருக்குதுன்னா நீங்கள் அலோபதியோட சப்போர்ட்டோட, இன்சுலினோட சப்போர்ட்டோட தான் நீங்கள் வந்து ரெடி பண்ண முடியும். இன்சுலின்னு சொல்ல முடியாது, அலோபதி டேப்லெட்ஸ் கம்பல்சரி தேவைப்படும். ஏன்னா உங்களுக்கு சுகர் நல்லா கண்ட்ரோலுக்கு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு புண்ணு ஆறும், இல்லை அப்படின்னா புண்ணு ஆறாது. இப்போ ஒரு சிலருக்கு அடிபடும், உடனே ரெடி ஆகிடும், 10 நாள் 15 10 நாள்லேயே மேக்ஸிமம் ரெடி ஆகிடும். அப்படின்னா அவங்களுக்கு வந்து இன்சுலினோட லெவல் 5 பாயிண்ட்டுக்கு மேலே தான் இருக்குதுன்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? 5 பாயிண்ட்டுன்றதை விட அவங்களுக்கு 7, 8 பாயிண்ட், 9 பாயிண்ட் இருக்கும். அதனால தான் அவங்களுக்கு புண்ணு சீக்கிரம் ஆகுது. இப்போ 5 பாயிண்ட்டு கீழே இருக்கிறவங்களுக்கு சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து புண்ணு வந்துச்சுன்னா சீக்கிரம் ஆறாது. அப்போ இன்சுலின் லெவலை பார்த்துட்டு அவங்க சுகரை வந்து கண்ட்ரோலில் ஃபஸ்ட்டு வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது தான் ட்ரீட்மெண்ட் வந்து புண்ணுக்கு பண்ணுறா கரெக்டாக இருக்கும். இப்போ புண்ணுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அதை க்ளீன் பண்ணணும். அதை க்ளீன் பண்ணும்போது நல்லா பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணணும், நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து படிகார நீர் விட்டு நல்லா க்ளீன் பண்ணி அதில் இருக்க வேஸ்டேஜ் எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த புண்ணில் வந்து நல்லா புண்ணை வந்து ட்ரை பண்ணிடணும். ஒரு ஃபேன் காற்று மாதிரி ஏதோ ஒரு காற்று வச்சு அதை ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆகிட்ட பிறகு படிகார நீர் விட்டும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃபேன் காற்றுல நல்லா ட்ரை ஆகிடணும். அந்த புண்ணு வந்து அந்த படிகார நீரோட ஈரம் கூட இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா திரிபலா சூர்ணத்தோட மத்தான் தைலம் நல்லா கலந்து அதை வந்து பேஸ்ட்டு மாதிரி பண்ணி காஸ் வச்சு அதுக்கு மேலே காட்டன் வச்சு அதுக்கு மேலே இந்த திரிபலா சூர்ணம் வித் மத்தான் தைலம் கலந்த பேஸ்ட்டு மாதிரி வச்சு அதுக்கு மேலே காஸ் வச்சு தான் நீங்கள் புண்ணில் கட்டணும். நல்லா டைட்டாக கட்டினீங்கன்னா அந்த மருந்து வந்து அந்த புண்ணில் போய் ஸ்ட்ரைட்டாக படும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா வந்து ஊறும். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் மதுமேக நோயில் வர்ற புண்ணுக்கு வந்து என்ன பண்ணணும், புண்ணு வந்து ஓப்பனாக தான் விடணும். அப்போ நம்ம கட்டு கட்ட சொல்கிறோமே அப்படின்னு யோசிக்கலாம். அது ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கட்டு கட்டியிருந்தீங்கன்னா பரவாயில்ல. இல்லை தூங்கும் போது டிஸ்டர்ப் ஆகுதுன்னா தூங்கும் போது மட்டும் கூட நீங்கள் கட்டு கட்டிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் பாதி நாளாவது அது ஓப்பனாக வைக்கணும். இல்லை பகலில் வந்து எனக்கு வந்து ஓப்பனாக இருந்தால் டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும், பகலில் நான் வேலைக்கு போகிறேன் அப்படி இப்படின்னீங்கன்னா பகலில் நீங்கள் கட்டு கட்டிட்டு நைட்டு ஓப்பனாக விடுங்க. இல்லை பகலில் கட்டு கட்டுறீங்கன்னா நைட்டில் ஓப்பனாக விடுங்க. இல்லை நைட்டில் வந்து கட்டு கட்டுறீங்கன்னா பகலில் ஓப்பனாக விடுங்க. உங்களுக்கு எப்படி கன்வீனியன்ட்டோ அது மாதிரி முடிஞ்ச வரைக்கும் ஃபுல் டைம் கூட நீங்கள் ஓப்பனாக விடலாம். இந்த மருந்து வைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த மருந்து ஒரு 3 to 4 hours 5 hours மட்டும் நல்லா டைட்டாக கட்டிட்டு அதுக்கப்புறம் எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இந்த மருந்தை மட்டும் நீங்கள் சும்மா தடவுனீங்கன்னா போதும். ஓப்பனாக விடுறீங்கன்னா இந்த திரிபலா சூர்ணம் வித் மத்தான் தைலத்தை லைட்டாக அந்த புண்ணில் தடவுனீங்கனாலும் ஓகேவாக தான் இருக்கும். ஓகேங்களா? இது ஃபாலோ பண்ணுங்கள்.
மேற்கொண்டு ஏதாவது உங்களுக்கு டவுட்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.